வணக்கம்மா. இன்னைக்கு நம்ம அம்மாவுக்கு எப்படி அலங்காரம் பண்ணுறது, என்ன பேசுகிறேங்கிறத நான் சொல்கிறேங்க. இப்போ நிறைய பேருக்கு அம்மா நமக்கு என்ன செஞ்சாங்க அப்படிங்கிற ஒரு டவுட்டு நிறைய பேருக்கு இருக்குங்க. அம்மா என்ன செய்யலை, நம்ம அம்மாவுக்கு என்ன செஞ்சோம் அப்படின்னு ஒரு நிமிஷம் நம்ம யோசிக்கலாங்க. நம்ம நம்மளோட வேண்டுதலை கொண்டு போய் அம்மாக்கிட்ட வைக்கிறோம், அதையே அம்மா சரி பண்ணணும். நம்ம குழந்தைங்களுக்கு முடியல, அதையே போய் அம்மாக்கிட்ட நம்ம சொல்கிறோம், அதையே அம்மா சரி பண்ணணும். நம்மளோட கோரிக்கை எல்லாம் அம்மா கேட்கணும். ஆனால் அம்மா என்ன செஞ்சாங்க அப்படிங்கிற கேள்வி தான் நமக்கு அது பெருசாக இருக்குதுங்க. நம்ம செய்கிறது மட்டும் நம்ம சொல்கிறோம், நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன், உனக்கு பூஜை பண்ணுறேன், உனக்கு நான் பூ வாங்கி போடுறேன் அப்படின்னு நம்ம நம்ம சொல்கிறது மட்டும்தாங்க. நம்ம செய்கிறது நம்ம சொல்கிறது தான் பெருசாக இருக்குது தவிர அம்மா நமக்காக என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம அதே வந்து யோசிக்கிறதே இல்லைங்க. இப்போ வந்து நம்ம எந்த ஒரு சாமியாக இருந்தாலும் நம்மளோட வேண்டுதலை கொண்டு போய் நம்ம அவங்கக்கிட்ட இறக்கிட்டு வரோம். அவங்க இத்தனை நாள் நம்ம சொல்லிட்டு வரோம், எனக்கு இத்தனை நாளையில் இந்த கஷ்டம் தீரணும், நான் மாலை போட்டு வரேன், இருமுடி எடுத்து வரேன்னு எந்த சாமி கோயிலுக்கு போனாலும் நம்மளோட கோரிக்கையை சொல்லிட்டு வரோம். அவங்க நமக்கு எதுவும் செய்யாமல் இல்லைங்க, நம்ம தான் அவங்களுக்கு ஒன்றும் செய்யாமல் விட்டுருப்போம். நம்ம ஒரு நிமிஷம் யோசித்து பாருங்கம்மா. இப்போ வந்து நம்ம ரொம்ப கஷ்டத்தில் இருந்திருப்போம், நமக்கு தீராத பிரச்சனை தீராத கஷ்டத்தில் நம்ம இருந்திருப்போம். அந்த கஷ்டத்தில் கொண்டு போய் நம்ம அம்மாக்கிட்ட இறக்கிட்டோம். அம்மா நான் இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறேம்மா, எனக்கு அதை தீர்த்து வைம்மா அப்படின்னு சொல்லி நம்ம அதை இறக்கிட்டோம். ஆனால் அது அம்மா நாள்பட அவங்க காடு மேடாக சுற்றி நம்ம கஷ்டம் என்ன ஏதுன்னு சொல்லி ஆராய்ஞ்சு பார்த்து அதை பூரா அம்மா சரி பண்ணுறாங்க. ஆனால் நம்மளோட நினப்பு என்ன, அம்மா நமக்கு என்ன செஞ்சிட்டாங்க அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம நினைக்கிறோமே தவிர அம்மா நமக்காக எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, நமக்கு எப்படியெல்லாம் நல்லது பண்ணுறாங்கங்கிறத நம்ம யோசிக்கவே இல்லைங்க. ரொம்ப இடம் அலைஞ்சிருப்பாங்க. ஒரு கோயிலில் தீராத ஒரு கஷ்டம் இன்னொரு கோயிலில் தீருங்க, தீராமெல்லாம் போயிடாது.
இப்போ நம்ம எத்தனையோ கோயில் போய் எத்தனையோ சன்னதியில் போய் நம்ம கும்பிட்டுருப்போம். நமக்கு வந்து வாராகி அம்மன்கிட்ட தான் நல்லா ஆகணும், ரெடி ஆகணும் அப்படின்னு இருந்திருக்கோங்க. நம்ம அதனால் அம்மாக்கிட்ட நம்ம அந்த கோரிக்கையை வச்சுருக்கோம். அம்மா நமக்காக நிறைய பண்ணுறாங்கம்மா. யாருமே அம்மா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு மட்டும் யோசிக்காதுங்க. அம்மா நமக்கு நிறைய பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம தான் அம்மாவுக்கு எதுவும் பண்ணியிருக்க மாட்டோம். ஆனால் அம்மா நமக்காக நிறைய விஷயம் பண்ணுவாங்க. நம்ம குழந்தை குட்டியை காப்பாற்றணும், நம்ம புருஷனை காப்பாற்றணும், நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும். இதெல்லாம் அம்மா கண்ணுக்குள்ளேயே வச்சு பார்க்குறாங்க. அவங்கள நம்புகிற யாருக்குமே எந்த கஷ்டத்தையும் கொடுக்கல. இப்போ எங்கிட்டயே சொல்லுவாங்க, நீ சும்மா கும்பிட்டுக்கிட்டே இரு, சும்மா விரதம் இரு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஒருத்தர் கும்பிட்றோம் குடும்பத்தில் அப்படின்னா நம்மளோட ஒருத்தரோட சுயநலத்துக்காக நம்ம கும்பிடலைங்க. நம்ம குடும்பம் நம்ம குழந்த குட்டிங்க நல்லா இருக்கணும் ஆத்தான்னு சொல்லி தான் நம்ம கும்பிட்றோம். நல்ல வீட்டில் ஒருத்தர் தான் வந்து கும்பிட்ருக்காங்க, அவங்கள மட்டும் பார்ப்போம் அப்படின்னு அம்மா நினைக்க மாட்டாங்கங்க. எல்லாத்தையுமே பார்ப்பாங்க. நம்மளோட நினப்பு தான் நம்மளை பார்க்கல அம்மா, நம்ம போயிட்டே இருக்கிறோம், நம்ம கஷ்டத்தை தீர்க்க மாட்டாங்க, நம்ம என்ன கும்பிட்டு என்ன பலனுன்னு மட்டும் யாருமே நினச்சிடாதுங்கம்மா. நம்மளை சுற்றி நிறைய பிரச்சனை இருக்கும். யாரோ ஒருத்தருக்கு நமக்கு நேரம் சரியில்லாமல் கூட இருக்கலாம் நம்ம வீட்டில். அதையும் கூட அம்மா வந்து சரி பண்ணிடுவாங்க. நிறைய பேருக்கு அப்படி பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு கோயிலில் போய் உட்காந்துட்டு நம்ம சாமி கும்பிட்டுட்டு யாரோ ஒருத்தர்கிட்ட ஒரு நியாயம் பேச ஆரம்பித்தோம்னா அவங்களே சொல்லுவாங்க, அங்கே இவ்வளோ நாள் வரேன், எனக்கு ரெடி ஆயிடுச்சு, என் பையன் மாலை போட்டு போனான், என் பையனுக்கு ரெடி ஆயிடுச்சு, என் புள்ள மாலை போட்டு ஓம் சக்தி கோயிலுக்கு போச்சு, என் பிள்ளைக்கு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த சாமியுமே நம்ம கோரிக்கையை தீர்த்து வைக்காமல் இருக்க மாட்டாங்கம்மா. நம்ம கும்பிட்ற ஒரு நம்பிக்கையில் நம்ம கோரிக்கையை கண்டிப்பாக தீர்த்து வைப்பாங்க. நம்மளோட மனசு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்காம அது எதையும் யோசிக்காமல் அம்மாவை மட்டும் நினச்சி நம்ம கும்பிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம கஷ்டம் தீந்துருங்க. நம்ம சந்தேக கண்ணோட கும்பிடக்கூடாது. அம்மா நமக்கு என்ன பண்ணுறாங்கன்னு. அம்மா நிறைய பண்ணுறாங்க. நம்ம கையில் காசு இருந்தால் மட்டும்தான் நம்ம அம்மாவை கும்பிடுவோம். நம்ம கையில் காசு இல்லைன்னா நம்ம கும்பிட மாட்டோம். ஆனால் அந்த காசு இருந்தாலும் சரி இல்லைன்னாலும் சரி நம்மளை கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துக்கிறது வாராகி அம்மன் தான். நம்ம ஃபஸ்ட்டு அதை முழுசாக தெரிஞ்சுக்கணும்.
நம்மளை பார்க்கல அம்மானி மட்டும் யாருமே மனசார நினச்சிடாதுங்க. அவங்கள நம்ம கும்பிட கும்பிட அவங்க நம்ம கூட இருந்து நம்ம குழந்த குட்டி, நம்ம புருஷன் பிள்ளைங்க எல்லாத்தையுமே அவங்க நல்லா காப்பாற்றி கொண்டு வந்துடுவாங்கம்மா. நம்ம எந்த சங்கட்டப்படாமல், எந்த மன சங்கட்டமும் இல்லாமல் அம்மா கும்பிட்றோமே நம்ம கஷ்டத்தை தீர்க்கலையே அப்படின்னு நினைக்காம அம்மாவை நம்பி கும்பிடுவோம். கண்டிப்பாக நம்ம குறை தீருங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேருக்கு தீர்ந்துருக்குது, எனக்கே தீர்ந்துருக்குங்க. அதனால் தீராத கஷ்டம், தீராத பிரச்சனை, தீராத கடன் தொல்லையிலலாம் இருந்தேன். எனக்கே நல்லா ஆயிருக்குது. நானும் ரொம்ப நாளாக வாராகி அம்மனெல்லாம் கும்பிடலைங்க. மாசாணியம்மன் கோயில் வச்சு தான் நான் பூஜை பண்ணி கும்பிட்டுட்டு வந்தேன். ஆனால் வாராகி அம்மன் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு மாற்றம் தெரிஞ்சுதுங்க. அம்மா வந்து எனக்கு நிறைய பண்ணிட்டாங்க. அதனால நான் கையில் காசு இருந்ததுன்னா நான் கொஞ்சம் நல்லா கும்பிடுவேங்கம்மா. இல்லைன்னா ஒரு பூவாவது வச்சு நீ என்னம்மா செஞ்ச எனக்கு அப்படின்னு நினைக்க மாட்டேன். ஏன்னா நான் அம்மாவை என் உசுருக்கு மேலே அம்மாவை நான் நினைக்கிறேன். அதே மாதிரி எல்லாரும் அம்மா என்ன செஞ்சாங்கன்னு நினைக்காம நம்ம அம்மாவுக்கு நம்மளால முடிஞ்சது செய்வோம், அம்மா நமக்கு நல்லது பண்ணுவாங்க அப்படின்ற ஒரே நோக்கத்தில் பண்ணுங்க. கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். நம்ம குடும்பமும் நல்லா இருக்கும், நம்ம குழந்த குட்டியும் நல்லா இருக்குங்கம்மா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, நான் பேசுனது பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கம்மா. வணக்கம்.